ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? பாருங்க, சிரிக்க வைத்த கத்திரிக்காய். இது என்னது? கத்திரிக்காய் தானே? நமக்கெல்லாம் பிடிக்கும்ல. நம்ம அம்மா அப்பா அம்மா வந்து சமையல்ல யூஸ் பண்ணுவாங்க தானே கத்திரிக்காய். இதான் கத்திரிக்காய். கத்திரிக்காய் என்ன நிறம்? ஊதா நிறம். இது எப்படி சிரிக்க வைக்கிது அப்படின்னு பார்க்கலாமா? இங்க பாருங்க, உங்களை மாதிரி ஒரு குழந்தை உட்காந்து அழுதுட்டே இருக்கு. எதுக்கு அழுகுது அப்படின்னு யாருக்குமே தெரியல. ஆனா பக்கத்துல நிறைய காய்கறிகள் இருக்கு பாருங்களேன். பூசணிக்காய் இருக்கு, தக்காளி இருக்கு, பீன்ஸ் இருக்கு, கத்திரிக்காய் இருக்கு, வெங்காயம் இருக்கு, தேங்காய் இருக்கு. இதெல்லாம் பக்கத்துல நின்று ஏன் அழுகிறாய் அப்படின்னு கேக்குது. அப்ப தேங்காய் சொல்லுது, இதை எப்படி நிறுத்துவது அப்படின்னு யோசிக்குது. உடனே பூசணிக்காய் என்ன சொல்லுதுன்னா, நான் ஆடவா அப்படின்னு சொல்லி கேக்குது. என்ன கேக்குது? அந்த பையனை பார்த்து, அந்த குழந்தைய பார்த்து என்ன கேக்குது? நான் வேணா ஆடவா அப்படின்னு சொல்லி கேக்குது. அது உடனே கத்திரிக்காய் என்ன சொல்லுது? நான் வேணா குதிக்கவா அப்படின்னு சொல்லி கேக்குது. உடனே இங்க இருக்கிற பீன்ஸ் வந்து என்ன சொல்லுது? நான் உருளவா, உருண்டு உருண்டு வரவா அப்படின்னு சொல்லி கேக்குது. உடனே தேங்காய் என்னன்னு சொல்லுது? நான் பாடவா அப்படின்னு சொல்லி சொல்லுது. எல்லாம் ஒவ்வொன்றும் செஞ்சு பாக்குதுங்க. ஆனா அந்த குழந்தை வந்து அழுகைய நிறுத்தவே இல்லை. உடனே கத்திரிக்காய் என்ன செஞ்சது? ஜம்ப் பண்ணி குதிச்சுக்கிட்டே இருந்துச்சுல கத்திரிக்காய், அது ஜம்ப் பண்ணி எதுல விழுந்துருச்சுன்னா அந்த பக்கத்துல இருக்கிற மாவுல விழுந்துருச்சான். அடடா, மாவில் விழுந்து விட்டது அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே அந்த குழந்தை பாருங்க எப்படி சிரிக்குது. அது வரையும் அழுதுட்டு இருந்த குழந்தை எல்லாம் ஆடுறேன் பாடுறேன் குதிக்கிறேன் நான் உருள்றேன் எல்லாம் சொன்னாங்க. ஆனா அதுக்கெல்லாம் அந்த குழந்தை என்ன செய்யல, சிரிக்கல. ஆனா இந்த கத்திரிக்காய் வந்து மாவுல விழுந்தோன்னையுமேவோ என்ன செய்யுது? அந்த குழந்தை சிரிக்குது. இப்ப நம்மளாம் நடந்து போயிட்டு இருப்போம், யாராவது நம்ம கூட வரவங்க கீழே விழுந்துட்டாங்கன்னா நம்ம உடனே என்ன செஞ்சிருவோம்? ஆஹா கீழே விழுந்துட்டானே அப்படின்னு சொல்லி சிரிப்போம்ல. அதே மாதிரிதான் இந்த குழந்தையும் இந்த கத்திரிக்காய் வந்து மாவுல விழுந்தோனையும் சிரிக்க ஆரம்பிச்சிச்சு. அட தம்பி சிரித்து விட்டான் அப்படின்னு சொல்லி எல்லா காய்கறிகளும் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. உங்களுக்கு தெரியுதா இந்த படம்? எல்லா காய்கறியும் ஹாப்பியா ஃபீல் பண்றாங்களா? இந்த குழந்தையும் சிரிக்குதா? அந்த மாதிரி நம்மளும் எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அடுத்து பாருங்க, நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எழுத்தோவியம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்க எழுத்துல ஏவும் ஓவியமா வரைஞ்சிருக்காங்க. அது நம்ம என்ன எழுத்துன்னு சொல்லி கண்டுபிடிக்கலாமா? என் கூட சேர்ந்து நீங்களும் கண்டுபிடிக்கிறீங்களா? பாருங்க, முதல் எழுத்து என்னது? நமக்கே தெரியுது, அழகா கொடுத்துருக்காங்க. கா. என்ன எழுத்து? கா. காவை இதுல சேர்த்து எழுதணும் அப்படின்னா காகம். என்ன எழுத்து வருது? காகம். கா க இம் காகம். அடுத்து பாருங்க, கீ. என்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? கீ. கீ இதுல சேர்த்து எழுதணும் அப்படின்னா கீரி. கீ ரி கீரி. அடுத்து பாருங்க, ஆ கொடுத்துருக்காங்களா? அழகா கொடுத்துருக்காங்களா? ஆ. என்ன எழுத்து? ஆ. ஆவை எழுதணும்னா ஆ ரு வி அருவி. ஆ ரு வி அருவி. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? மா. மா கொடுத்துருக்காங்களா? மா.
மயில். மா இ இல் மயில். மா இ இல் மயில். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கூ கொடுத்துருக்காங்களா? கூ. இங்க பாருங்க, கூ கொடுத்துருக்காங்களா? பார்த்தோன்னே நமக்கு தெரியுது தானே? கூ குருவி. கு ரு வி குருவி. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? மா. என்ன கொடுத்துருக்காங்க? மா. இங்க என்ன எழுத்து, என்ன வார்த்தை? மா இன் மான். மா இன் மான். அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஈ. என்ன கொடுத்துருக்காங்க? ஈ. இ இன் ஜி இஞ்சி. இ இன் ஜி இஞ்சி. அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஆ. என்ன எழுத்து? ஆ. ஆலமரம். ஆ லா மா ரா இம் ஆலமரம். ஆ லா மா ரா இம் ஆலமரம் கொடுத்துருக்காங்களா? அடுத்து என்ன எழுத்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. வி. என்ன எழுத்து? வி. இப்ப சொல்லுங்க. வி லு து விழுது. வி லு து விழுது. அடுத்து என்ன எழுத்து? பூ. என்ன எழுத்து? பூ. பூ இட்டு பூட்டு. பூ இட்டு பூட்டு. அடுத்து என்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? கி. என்ன எழுத்து? கி. கி லி கிளி. கி லி கிளி. அடுத்து நமக்கு என்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? மீ. என்ன எழுத்து? மீ. மீ இன் மீன். மீ இன் மீன். அடுத்து நமக்கு என்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? வா. என்ன எழுத்து? வா. வா என் டு வண்டு. வா என் டு வண்டு. அடுத்து நமக்கு என்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? மு. என்ன எழுத்து? மு. மு ரு இக்கு முறுக்கு. மு ரு இக்கு முறுக்கு. அடுத்து நமக்கு என்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? சி. என்ன எழுத்து? சி. சி ரா ஹு சிறகு. சி ரா கு சிறகு. அடுத்து நமக்கு என்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? பூ. பூ ரா புறா. பூ ரா புறா. இப்போ நம்ம ஒவ்வொரு எழுத்தாவுமே பார்த்து கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கு உண்டான வார்த்தைகளையுமே நம்ம படிச்சாச்சுல்ல. ரொம்ப நல்லா இருந்தது தானே? என் கூட சேர்ந்து நீங்களும் தானே படிச்சீங்க. ஓகே, அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க.
பார்த்து மகிழ்வோம், எழுதி மகிழ்வோம். இங்க இருக்கிற பிக்சரே பாருங்க, எவ்வளோ கலர்ஃபுல்லா அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு அனிமல்ஸ், ஒவ்வொரு மிருகங்களுமே என்னென்ன சேட்டை பண்றாங்க, என்னென்ன ஆக்ஷன்ஸ் பண்றாங்கன்னு பார்க்கலாங்களா? இங்க பாருங்க, குரங்கு என்ன பண்ணுது? மரத்துல அந்த விழுதை புடிச்சு தொங்கிட்டு விளையாண்டுட்டு இருக்கா. இங்க மயில், மயில்னாலே நமக்கு ரொம்ப பிடிச்சது, ரொம்ப அழகா ஆட்டம் ஆடிட்டு இருக்கு பாருங்க, அதோட தோகையெல்லாம் விரிச்சிட்டு. இங்க பாருங்க குயில், அதுக்கேத்த மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்கா. குயில்னாலே இனிமையான குரல் உடையது குயில். குயில் என்ன பண்ணுது? அழகா பாடல் பாடிக்கொண்டிருக்கு. அதை ரெண்டு பறவைகள் கிளியும் இங்க குருவியும் உட்காந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கு. இங்க பாருங்க, சிங்கமும் நரியும் என்ன பண்ணுது? இந்த பாலத்தை கடந்து போயிட்டு இருக்காங்கல்ல, அழகா போயிட்டு இருக்காங்களா. நடுவுல தாமரை குளம் இருக்கா, தாமரை குளத்துக்கு மேல பாலம் இருக்கு. அந்த பாலத்தை கடந்து சிங்கமும் நரியும் போயிட்டு இருக்காங்க. இங்க பாருங்களேன், அழகா இந்த முயல் ரெண்டுமே பால் விளையாடுது. எவ்வளவு அழகா இருக்கு பாக்குறதுக்கேவோ. அதை எது வேடிக்கை பாக்குது? அணில் அண்ணா வேடிக்கை பாக்குறாங்களா? அணில் வந்து வேடிக்கை பாக்குது. இங்க பாருங்க, தோத்தோ நாய் வந்து என்ன செய்யுது? திரும்பி பார்த்துட்டு என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு அது பாட்டுக்கு வேகமா ஓடுது. வாத்து டக் டக்குன்னு நடக்குதா? இங்க நண்டு என்ன பண்ணுது? ஒரு மணல் வீடு இங்க கட்டிட்டு இருக்கு. இங்க மான் வந்து புல் மேய்ஞ்சிட்டு இருக்கு. பார்க்கவே இந்த இடங்களை பார்க்கவே ரொம்ப அழகாவோ வண்ணமயமாகவும் நமக்கு இருக்கா. இதுல இருந்து நமக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்றத தான் இங்க எழுத போறோம். படத்தில் எனக்கு பிடித்தவை, எனக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டு முயல்கள் பந்து விளையாடுவது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க பாருங்க, ரெண்டு முயல்களும் நல்லா அழகா சிரிச்சுக்கிட்டே பந்து பந்து விளையாடுதுங்களா? அப்ப அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை இந்த கட்டத்துல எடுத்து எழுதணும். ஓகேங்களா? ஓகே. அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பொருந்தாததை கண்டுபிடிப்போம். என்ன கொடுத்துருக்காங்க? பொருந்தாததை கண்டுபிடிப்போம். என்ன பொருந்தாதது? இங்க பாருங்களேன், பார்த்தோன்னே நமக்கே சிரிப்பா வருதா? வீட்டு மேல என்ன இருக்கு? கார் நிக்குதா? அப்ப வீட்டு மேல கார் நிப்பாட்டலாமா? வீட்டுக்கு முன்னாடி தானே நிப்பாட்டணும். அதுவே பொருந்தாததுதான். அடுத்து பாருங்க, இங்க குளத்துல என்ன நீந்திட்டு இருக்கு? கோழி குஞ்சுகள்லாம் நீந்திட்டு இருக்கு பாருங்க. கோழி கோழி குஞ்செல்லாம் நீந்திட்டு இருக்கா? அது தவறு தானே. ஆனா வயல்வெளியில என்ன நீந்திட்டு இருக்கு? மீன் நீந்திட்டு இருக்கு. மீன் எங்க போகணும்? குளத்துக்கு போகணும். இந்த கோழி குஞ்செல்லாம் எங்க வரணும்? வயல்வெளிக்கு வரணும். அப்ப இது வந்து பொருந்தாதது. இங்க பாருங்க, அணில் தலையில நரி முகத்தை வச்சிருக்காங்க. அணிலோட தலையில அணில் முகம் தானே இருக்கணும். ஆனா இங்க என்ன இருக்கு? நரி முகம் இருக்குதானே. அது ரொம்ப காமெடியா இருக்குல்ல நமக்கு பார்க்கவே சிரிப்பா. அப்ப அது வந்து பொருந்தாதது. அடுத்து பாருங்க, இங்க மரத்துல டிவியை மாட்டி உட்காந்துருக்காங்க. அதுல குரங்கு தொங்கிட்டு இருக்கு பாருங்களேன். மரத்துல போய் டிவி மாட்டலாமா? வீட்டுக்குள்ள தானே டிவி இருக்கணும். இப்ப மரத்துல இருக்கிறது தவறானது. அதுக்கடுத்து பாருங்க, இங்க மாமரம் இருக்கு. ஆனா என்ன பழுத்து இருக்கு? ஆப்பிள் பழமா தொங்குது. மாமரத்துல ஆப்பிள் பழம் தொங்குறது பொருந்தாதது. அப்ப இதெல்லாம் பொருந்தாததை நம்ம கண்டுபிடிச்சாச்சா? உங்களுக்கே இதெல்லாம் தெரியும் தானே? அழகா நீங்களும் கண்டுபிடிச்சிட்டீங்க. அடுத்து பாருங்க, வழியை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதுக்குண்டான வழியை நம்மெல்லாம் கண்டுபிடிப்போமா? இங்கே என்ன இருக்கு பாருங்க, முயல் குட்டி இருக்கா? முயல் குட்டிக்கு உண்டான வழியை பாருங்க. இங்கேருந்து ஆரம்பிச்சு அப்படியே நம்ம வரலாமா? நான் ஆல்ரெடி கண்டுபிடிச்சி போட்டிருக்கேன். இந்த முயல் எது விரும்பி சாப்பிடும்? கேரட் சாப்பிடுமா? நம்ம கேரட்டை கொண்டு போய் சேர்த்தாச்சு முயலை. அடுத்து என்ன இருக்கு? குரங்கு இருக்கு. நமக்கு பிடிச்ச குரங்கு. குரங்கு எதை விரும்பி சாப்பிடுன்னு பார்க்கலாமா? இங்கேருந்து இப்படி வந்து இந்த மாதிரி வந்து இது வந்து எங்கே வருது? வாழைப்பழத்துக்கு வந்துருச்சு. அப்போ குரங்கு ரொம்ப விரும்பி சாப்பிட்றது வாழைப்பழம். அடுத்து மான் என்ன சாப்பிடுன்னு பார்ப்போமா? மான் வருது பாருங்க, அதோட வழி பாருங்க. இந்த மாதிரி வந்து இங்கே வந்து மான் என்ன மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு? புல் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுன்னு பார்த்தோமா? இப்போ மான் வந்து புல் மேயும். அடுத்து என்ன இருக்கு? குருவி இருக்கா? குருவி கூட்டில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்க, குருவிக்கு உண்டான வழி இப்படி வந்து அது முட்டை. என்ன இருக்கு கூட்டில்? அதோட கூட்டில் முட்டை இருக்கு. அப்போ அதுக்குண்டான வழிகளை நம்ம கண்டுபிடிச்சு சொல்லியாச்சு. அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அடுத்து நமக்கு இனிப்பு செய்யலாமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இனிப்பான பொருள்னா நமக்கு பிடிக்கும்ல. நமக்கு இந்த சாக்லேட்லாம் ரொம்ப பிடிக்கும்ல. வீட்டில் அம்மா அப்பாட்ட கேட்டு சாக்லேட் நிறைய வாங்கி சாப்பிடுவோம் தானே. ம் அந்த மாதிரி இங்கேயும் சில பறவைகள்லாம் இனிப்பு செய்ய போகிறாங்களா? யார் யார் என்னென்ன கொண்டு வந்து இனிப்பு செய்கிறாங்கன்னு பார்க்கலாமா? பாருங்க, இங்கே என்னென்ன இருக்குது? சேவல் இருக்குது, தேனி இருக்குது, எறும்பு இருக்குது, இங்கே கரடி பொம்மை இருக்குது. ஸோ எல்லாமே இருக்குது. பாருங்க என்ன செய்கிறாங்கன்ட்டு. நண்பர்கள் இனிப்பு செய்ய கூடினர். எல்லாரும் சேர்ந்து இனிப்பு செய்யலான்னு ஒன்று கூடுறாங்க. அடுத்து பாருங்க, சேவல் என்ன கொண்டு வருது? கேழ்வரகு மாவு எடுத்து வருகிறது சேவல். சேவல் என்ன எடுத்து வருகிறது? கேழ்வரகு மாவு. நமக்கு தெரியும்ல, வீட்டில் இருக்கும்ல, அம்மா நமக்கு அதில் ரொட்டியெல்லாம் செஞ்சு தருவாங்க. அப்போ கேழ்வரகு மாவு சேவல் எடுத்துட்டு வருது. அடுத்து பாருங்க, எறும்பு என்ன எடுத்துட்டு வருது? கட்டெரும்பு வெல்லம் சுமந்து வருகிறது. க வெள்ள வெல்லம் வந்து கட்டெரும்பு எடுத்துட்டு வருது. தேனி என்ன எடுத்துட்டு வருது? தேன் எடுத்துட்டு வருது. தேனினாலே தேன் தானே. இப்போ தேனி வந்து தேன் எடுத்துட்டு வருது. அடுத்து பாருங்க, வெட்டுக்கிளி என்ன எடுத்துட்டு வருதுன்னு பாருங்க. வெட்டுக்கிளி கையில நெய். இனிப்பு செய்யறதுக்கு நெய் தேவைப்படும்ல, அப்ப நெய் எடுத்து வருகிறது. அதுக்கடுத்து பாருங்க, சுண்டெலி என்ன எடுத்துட்டு வருது? தேங்காய். சுண்டலினாலே தேங்காவை கொறிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ சுண்டெலி தேங்காய் எடுத்துட்டு வருகிறது. அடுத்து பாருங்க, எல்லாமே சேர்ந்து எல்லாம் ஒன்றா ஊற்றி இனிப்பு தயாராகிறது. அடடே, கேழ்வரகு உருண்டை விருந்து நாமும் சாப்பிடலாமா? இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த கேழ்வரகு மாவு, தேங்காய், வெல்லம், நெய் இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கேழ்வரகு உருண்டையை ரெடி பண்ணிட்டாங்க இந்த பறவைகள் எல்லாமே சேர்ந்து. இப்போ ரொம்ப சக்தியான ஹெல்த்தியான ஒரு உருண்டையை அவங்க ரெடி பண்ணிட்டாங்க, இனிப்பு உருண்டையை. அதான் சொல்கிறாங்க, நாமும் சாப்பிட்லாமா அப்படின்ட்டு. ரொம்ப சுவையாக இருக்கும், நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. சரிங்களா? அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பெயரை சொல்வேன் எழுத்தை அறிவேன். இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க இக்கு ஏ. இக்கும் ஏவும் சேர்ந்தா என்ன எழுத்து கிடைக்கும்? கே. ஒத்த கொம்பு போட்டு கா போட்டா கே. கே கிடைக்குமா? கே வரிசைகளை பார்க்கலாமா? பாருங்க. கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, லே, லே, ரே, நே. இப்போ இதெல்லாமே ஏ வரிசை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கேங்க, சேங்க, டேனே அந்த மாதிரி எழுத்துக்கள். இப்போ அதோட பெயர்களை நம்ம படிக்கலாமா? இங்கே பாருங்க, என்ன இருக்கு? ஒத்தக்கம்பு போட்டு சா கொடுத்துருக்காங்களா? அப்போ இது என்னது? சே. என்னது? சே. சேக்கு எழுதோட வார்த்தைகளை பாருங்க. செடி. இது என்ன சொல்லுவாங்க? செடி. இது செப்பல். செடி, செப்பல். அடுத்து பாருங்க, வே. என்ன இருக்கு? என்ன எழுத்து? வே. வேணா வெங்காயம், வெட்டுக்கிளி. வெங்காயம், வெட்டுக்கிளி. அடுத்து பாருங்க, படமும் சொல்லும். படமும் கொடுத்து அதுக்குண்டான சொற்களையும் நம்ம சொல்லுவோமா? இது பார்க்கும்போது எப்படி இருக்கு? கெண்டி. கே ஃபர்ஸ்ட் எழுத்து கே, கெண்டி. அடுத்து செங்கல். இது என்னது? செங்கல். அடுத்து பாருங்க, கட்டெரும்பு. கட்டெரும்புல இங்க டே கொடுத்துருக்காங்களா? இது என்னது? கட்டெரும்பு. அடுத்து எண்ணெய். என்னது? எண்ணெய். இங்க பாருங்க, நே இருக்கா? நே, எண்ணெய். அடுத்து பாருங்க, தெரு. என்னது? தெரு. அடுத்து நெல். இது என்னது? நெல். அடுத்து பாருங்க, பெட்டி. இது என்னது? பெட்டி. அடுத்து பாருங்க, மெழுகுவர்த்தி. இது என்னது? மெழுகுவர்த்தி. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? வெல்லம். வெல்லம். சரிங்களா? இப்போ எழுத்தை எடுப்பேன் பெயரை சொல்வேன். இந்த மாதிரி கார்ட்ஸ் மாதிரி உங்களுக்கு போட்டு கொடுத்துட்டாங்கன்னா அதோட எழுத்துக்களை நீங்கள் சொல்லணும். இப்போ இது இந்த எழுத்து கொடுத்தாங்கன்னா இது என்னது? ஏ. இது என்னது? லே. அதே மாதிரி இது என்னதுன்னா டே, இது என்னதுன்னா கே அப்படின்னு சொல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எழுத்துக்களை கண்டுபிடிப்போம் வட்டமிடுவோம் கொடுத்துருக்காங்களா? இங்கே என்னென்ன எழுத்துக்கள் இருக்குன்னு பாருங்க. இது என்னது? மே. இது லே. இது ஏ. இது என்ன எழுத்து? பே. இது நே. இந்த எழுத்துக்கள்லாம் இங்கே ஒளிஞ்சு இருக்கு பாருங்க. அதை நம்ம கண்டுபிடிக்கலாமா? இங்கே பாருங்க, மேகத்தில் ஒரு எழுத்து ஒளிஞ்சிருக்கா? இது என்னது? மே. இங்கே வீட்டில் ஒரு எழுத்து இருக்கா? ஏ. இங்கே பாருங்க, இந்த குதிரையில் ஒரு எழுத்து இருக்கா?
பே. வேற எங்க இருக்கு? இங்க பாருங்க, இந்த நரிக்கிட்ட ஒரு எழுத்து இருக்கா? லே. இங்க பன்றிக்கிட்ட ஒரு எழுத்து இருக்கா? நே. இப்போ நம்ம எல்லா எழுத்துக்களையுமே கண்டுபிடிச்சாச்சு. இங்க பாருங்க, மே, ஏ, பே, லே, நே. இப்போ எல்லா எழுத்துக்களுமே நம்ம கண்டுபிடிச்சாச்சுங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா? பாருங்க, கண்டுபிடிப்பேன் வட்டமிடுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த இதை கண்டுபிடிச்சு நம்ம என்ன செய்யணும்? வட்டமிடணும். பாருங்க, ஃபர்ஸ்ட் இது என்னது? பெட்டி தானே. இங்கே கொடுத்துருக்காங்களா? பே எ டி பெட்டி. நம்ம இந்த மாதிரி வட்டம் போடணும். அடுத்து பாருங்க, வேற என்ன இருக்கு? நெல் இருக்கா? இங்க நே இல் நெல், இங்கே வட்டம் போடணும். அடுத்து என்ன இருக்கு? வெண்ணெய். வே இன் நே இ வெண்ணெய். அடுத்து என்ன இருக்கு? கெண்டி. இது என்னது? கெண்டி. கே என் டி கெண்டி. அடுத்து என்ன இருக்கு? செடி. என்னது? செடி. சே டி செடி. அடுத்து என்ன இருக்கு? நம்ம எல்லாமே இது பண்ணியாச்சா? மண், செம்மண். இது என்னது? செம்மண். என்ன மண்? செம்மண். சே இம் மா இன் செம்மண். சே இம் மா இன் செம்மண். சரிங்களா? இது ஒன்றும் இல்லை, படித்து பார்ப்போம் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து பையனோட பெயர் வே நெல்சன். நே ஏ எழுத்துலயே வருது பாருங்க. வகுப்பு முதல் வகுப்பு. முகவரி என்னதுன்னா நாலு பை பன்னிரெண்டு தெற்கு தெரு செங்கல்பட்டு. இதை நீங்கள் படித்து காமிக்கணும். சரிங்களா? அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. எழுதி பழகுவேன். என்ன கொடுத்துருக்காங்க? எழுதி பழகுவேன். இதை வந்து நீங்கள் அழகாக எழுதணும். இந்த டாட்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி இந்த மாதிரி அழகாக இது மேலேயே எழுதணும். சரிங்களா? இந்த மாதிரி எழுதலாமா? நீங்கள் எழுதுவீங்களா? கே, இது என்னது? ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, லே, லே, ரே, நே. இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்தையுமே அந்த புள்ளிகளை இணைத்து நீங்கள் எழுதணும். சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. படிப்போம் எழுதுவோம். என்னது? படிப்போம் எழுதுவோம். இங்க பாருங்க, இந்த போர்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன வார்த்தைகள்லாம் கொடுத்துருக்காங்க. என் கூட சேர்ந்து நீங்களும் படிக்கிறீங்களா? பாருங்க, தெப்பம், வெப்பம், தெப்பம், வெப்பம். அடுத்து பாருங்க, செடி, வெடி, செடி, வெடி. அடுத்து செருப்பு, நெருப்பு, செருப்பு, நெருப்பு. அடுத்து நெய், மெய், நெய், மெய். சரிங்களா? இதை எடுத்து நீங்க எழுதி பழகணும். அடுத்து பாருங்க, படிப்பேன் வரைவேன்.
படிப்பேன் வரைவேன். இங்க பாருங்க, இது என்னது? கட்டெரும்பு. கட்டெரும்பு கொடுத்துருக்காங்களா? அந்த கட்டெரும்பு படத்தை எடுத்து இந்த இடத்துல வரையணும். அடுத்து செங்கல், செங்கல் எடுத்து இங்கே வரையணும். அப்புறம் மெழுகுவர்த்தி, மெழுகுவர்த்தி எடுத்து இங்கே வரையணும். அடுத்து பெட்டி, இங்கே பெட்டி இருக்கா? பெட்டி எடுத்து இங்கே வரையணும். வரைந்து பழகணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, பெயரை எழுதுவேன். பெயரை எழுதுவேன். இங்கே என்னென்ன பெயர்கள்லாம் இருக்கு? பெட்டி, மெழுகுவர்த்தி, வெல்லம், நெல்லிக்காய், கட்டெரும்பு. இப்போ இதெல்லாம் எங்கே இருக்குன்னு பாருங்க. இங்கே மெழுகுவர்த்தி இருக்கா? இங்கே என்ன இருக்கு? மெழுகுவர்த்தி. இந்த கட்டத்தில் மெழுகுவர்த்தின்னு எழுதுங்க. இது என்னது? நெல்லிக்காய். இந்த கட்டத்தில் நெல்லிக்காய்ன்னு எழுதணும். அடுத்து பாருங்க, வெல்லம். இங்கே வெல்லம் இருக்கா? அப்போ வெல்லம் அப்படின்னு சொல்லி எழுதணும். அடுத்தது என்னது? வரிசையா இங்கே போதா? அதெல்லாம் என்னது? கட்டெரும்பு. இப்போ கட்டெரும்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழுதணும். சரிங்களா? அடுத்து என்னது இது? பெட்டி. இங்கே என்ன எழுதணும்? பெட்டி அப்படின்னு சொல்லி எழுதணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இணைத்து எழுதுவேன். இதை இணைத்து எழுதணும். இந்த எழுத்துக்களை இணைத்து நம்ம இந்த கோட்டில் எழுதணும். ஓகேங்களா? இங்கே பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? நே, இங்கே இற்று ட்ரீ. இப்போ இது ரெண்டையும் சேர்த்தோம்னா நெற்றி. அடுத்து இங்கே வே கொடுத்துருக்காங்களா? அப்போ எப்படி எழுதணும்? வெற்றி. என்னது? வெற்றி. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? தே. என்னது இது? தே. இப்போ தெப்பம். எப்படி எழுதலாம்? தெப்பம். அடுத்து இங்கே வே. இது என்னது? வே. அப்போ எப்படி எழுதலாம்? வெப்பம். இது என்ன எழுதலாம்? வெப்பம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? பே. பே பெட்டி. என்ன எழுதலாம்? பெட்டி. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? மே மெட்டி. மே மெட்டி. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? மே மெட்டு. மே மெட்டு. அடுத்து வே வெட்டு. வே வெட்டு. சரிங்களா? அடுத்து பாருங்க, இங்க வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, இங்க ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையும் சேர்த்து நம்ம இந்த கட்டத்துல எழுதணும். இது என்னது? பெரிய. இது என்னது? பெட்டி. அப்ப எப்படி எழுதலாம்? பெரிய பெட்டி. பெரிய பெட்டி. இது என்னது? சாலை இல்லை தெரு அப்படின்னு சொல்லலாம். என்னது? தெரு. நம்ம இங்கே தெருன்னு மாத்திக்கலாமா? தெரு. இது என்னது? விளக்கு. இப்போ எப்படி எழுதணும்? தெரு விளக்கு. தெரு விளக்கு. இது என்னது? அச்சு மிட்டாய். அச்சு மிட்டாய். இல்லைன்ட்டு எப்படி எழுதலாம்? அச்சு வெல்லம். இது என்னது? மிட்டாய்னு எழுதலாம், இல்லாட்டி வெல்லம்.
அச்சு வெல்லம் சாப்பிடுவோம்ல, அச்சு வெல்லம். இப்போ பெரிய பெட்டி, தெரு விளக்கு, அச்சு வெல்லம். சரிங்களா? ஓகே. இப்போ இன்னைக்கு லெசனில் நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. மெயினாக பார்த்தீங்கன்னா கே வரிசைக்கு உண்டான எழுத்துக்கள் எல்லாமே அதுக்குண்டான வார்த்தைகளையும் சேர்த்து பார்த்தாச்சு. நீங்களும் படிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இனி அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு கிளாஸை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? நன்றி குழந்தைகளா.